தூய்மை பணியாளர்களை நேரில் வரவழைத்து விஜய் சந்திப்பு நடந்திருக்கு. தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கான காரணங்கள், அவங்களுடைய கோரிக்கைகள் மற்றும் அவங்க எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ThuymaiPaniyalargal விரிவாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடம் எடுத்துரைச்சிருக்காங்க. நீண்ட காலமாக கிடப்பில் உள்ள தங்களது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு தரப்பில் இருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்று அவர்கள் வந்து வேதனையுடன் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கவனத்துடன் கேட்டறிந்த விஜய் அவங்களுடைய தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு TamilagaVettriKazhagam முழு ஆதரவு அளிக்கும் என்று உறுதியளிச்சிருக்காங்க. மேலும் அவங்களுடைய உரிமைகளுக்காக கழகம் துணை நிற்கும் என்றும் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற த தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக இருப்பதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு ThuymaiPaniyalargal மத்தியில் பெரும் நம்பிக்கையை உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
சென்னை பெருநகர மண்டலம் ஐந்து ஆறு தனியார் மயத்துக்கு எதிராக பதினோராவது நாளாக சென்னை மாநகராட்சியினுடைய குடியேறும் போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடும் வெயில்லையும் மழையிலையும் அங்கே இருந்து போராட்டத்தை இன்றைக்கி பெரும்பகுதி பெண்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதுலேயும் பெரும்பகுதி அருந்ததினா ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த சென்னையினுடைய பூர்வக்குடிகள் இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து தனியார் மயம் வேண்டாம், எங்களை வந்து தனியார் ராம்கி என்ற கான்ட்ராக்டுக்கு ஆந்திர நிறுவனத்துக்கு அனுப்பாதீங்க, சென்னை மாநகராட்சியிலே எங்கள் வேலை தொடரணும் அப்படின்ற நடவடிக்கையோட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இதில் ஏழு கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. நாங்கள் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணுன்றது கடைசியாக சொன்னாங்க. முடியாதுன்ற சொல்லிட்டு இப்போ அங்கே போராடிட்டு இருக்கோம். தொடர்ந்து கான்ட்ராக்டர்கிட்ட வேலைக்கு போகணும்னு சொல்கிறாங்க, அதை முடியாதுன்னு போராடிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக அங்கே வந்து பந்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், மற்ற கட்சியினர் வருவது போல் அவரும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோன்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அவர் வருவதன் மூலமாக அங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு நாங்கள் அங்கு தொடர்ந்து போராடுவது என்பது சிக்கலுக்கு உள்ளாக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நாங்களே நேரடியாக எங்கே எப்போ வந்து எங்கள் இடத்துக்கு வந்து பார்க்குறன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களோ நாங்கள் நேரடியாக வந்து பார்க்குறோன்ற அடிப்படையில் வந்து அங்கே பொதுமக்களுக்கு இடையூறும் மற்றதும் ஏற்படக்கூடாதுன்ற காரணத்துக்காக நாங்கள் நேரடியாக அவர் வந்து இங்கே சந்திச்சிருக்கோம். அவரை மட்டும் சந்திக்கல, நாங்கள் எல்லா கட்சி தலைவர்களையும் நேரடியாக சந்தித்து ஆதரவு கேட்கறதுக்கு இருக்கோம். நேரடியாக போய் ஆதரவு கேட்கறதுக்கு இருக்கோம். ஏன்னா பதினோரு நாள் ஆயிடுச்சு. அவங்க நேரடியாக வர்றேன்னு சொன்னதுனால இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி அவர் வந்து உங்களோட நாங்கள் தொடர்ந்து இருப்போம், TamilagaVettriKazhagam இருக்கும், உங்களோட எல்லா விதங்களையும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான விஷயங்களை தூய்மை பணியாளர் விஷயங்களுக்கு நாங்கள் பலமாக இருப்போம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
சட்
எங்கள் எங்கள் கட்சி இயக்கமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சட்ட உதவிகள் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்களா? என்ன மாதிரி என்ன?
ஆமாம், உங்களுக்கு என்ன விதமான உதவிகள் தேவைப்படுமோ, நீங்கள் வந்து சட்ட உதவிகளாக இருந்தாலும் வேறு உதவிகளாக இருந்தாலும் எங்கள் கட்சி உங்களோட முழுமையாக நின்று செயல்படும்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்கள் சங்க தரப்பில் நாங்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிசி சார்பில் இந்த போராட்டம் நடந்துட்டுருக்கு. நாங்கள் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் வந்து அவங்க சங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கோம். எங்கள் போராட்டம் தொடரும்.
அந்த எந்த நெருக்கடிக்கு உள்ளாகினாலும் கைது செஞ்சாலும் சிறையில் தள்ளினாலும் தனியார் மயத்துக்கு எதிரான போராட்டம் என்பது தொடரும். அரசு வேலை என்பது இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். சென்னை பெருநகர மாநகராட்சியில் பத்துலேருந்து இருபது வருஷம் வேலை பார்த்தவங்க இந்த வேலையில் தொடரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கும்போது அங்கே பர்மிஷனே வாங்காமல் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செஞ்சுருக்காங்க. இதற்கு எதிரான சட்ட போராட்டமும் வீதி போராட்டமும் தொடரும் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
சும்மா ஒரு மணி நேரம் சந்திச்சிருக்கோம். வேற என்னென்ன விஷயங்கள் சொன்னார்? குறிப்பாக அந்த போராட்டங்கள்.